முதல்ல வெளியில் வாங்க, வாக்கிங் போங்க, வெளியில் பாருங்க, உங்களை ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கிங்க. அப்புறம் வந்து என்ன சொல்கிறது, எப் எப்பயுமே பாசிட்டிவாக இருங்க. கடைசி பாயிண்ட் என்ன சொன்னேன்னா, குழந்தைத்தனமாக இருங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸ்ட்ரெஸ் வந்து நாமெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஏஜ்ன்றது எப்பயுமே நம்பர் கேம், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இன்னும் இப்போ ஏஜ் ஆக ஆக தான் இன்னும் நிறைய ரொமான்ஸ்லேருந்து எல்லா விஷயங்களும் இன்னும் இன்வால்வாக இருக்க முடியும். வயசுலாம் ஒன்றுமே கிடையாது, அதெல்லாம் தூக்கி எறிஞ்சிருங்க, சரியா? ஒரு இருபது வயசு பையனோட ஒரு முப்பத்தஞ்சு வயசு ஆண் வந்து இன்னும் சந்தோஷமா இருக்க முடியும். இன்னும் ஐம்பது வயசான அதை விட சந்தோஷமா இருக்க முடியும். சந்தோஷத்துக்கும் வயதுக்கும் சம்பந்தமே கிடையாது, சரியா? சின்ன வயசுல தான் சந்தோஷமா இருக்கலாம், ஏஜ் ஆகும்போது அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. வயசு ஆக ஆக இன்னும் இன்னும் சந்தோஷமா இருக்கலாம், ரைட்டா? அதனால இந்த ஸ்ட்ரெஸ் லெவலாக தூக்கி எறிங்க. இப்போ நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, குழந்தைத்தனம் ரொம்ப முக்கியம், ரைட் நண்பர்களே? இப்போ என்ன புது விஷயம் பார்க்குறோம் அப்படின்னா, ஸ்ட்ரெஸ் ஏன் வருது? ஏற்கனவே சொன்ன மாதிரி எக்ஸ்பெக்டேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். எக்ஸ்பெக்டேஷன் நடக்கல, நான் ஒரு மனுஷன்ட்ட எதிர்பார்க்கறதோ இல்லை ஒரு பிஸ்னஸ்ல ரிசல்ட் வரலனாலும் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகுறேன் இல்லையா? அப்போ என்ன பண்ணணும்னா, எப்பயுமே கோல் செட்டிங்ல ரியலிஸ்டிக்காக வைக்கணும். மூணு மாசத்துல பிஎம்டபிள்யூ வாங்குவேன், டென்ஷனாக இருக்கும். அதை கேட்கும் போது எனக்கு ஸ்ட்ரெஸ் ஆகிடும், என்னடா இப்படிலாம் இருக்காங்களே, ப்ராக்டிக்கலாக முடியுமா? ஒரு ஐம்பது லட்ச ரூபா காரை வந்து மூணு மாசத்துல வாங்க முடியும், முடியாது எதுவுமே கிடையாது. ப்ராக்டிக்கலாக திங்க் பண்ணுமா இல்லையா? அப்போ இதே மாதிரி நம்ம ஓவரா ஒரு ப்ரெஷர் வச்சுக்கிறோம், கடைசி பத்து பால் நாற்பது ரன் அடிக்கிற மாதிரி ப்ரெஷர் அதிகமான என்ன ஆகும், ஸ்ட்ரெஸ் லெவல் ரொம்ப அதிகமாயிடும். அதை முதல்ல நம்ம நிறுத்தணும். இப்போ ரியலிஸ்டிக் கோலை செட் பண்ணுங்க. என்ன பண்ணுவோம்? இப்போ வந்து ஒபிசிட்டியா இருக்கும், இருபது கிலோ குறைக்கணும்னா இருபது நாளில் குறைக்கலாம். இது என்ன ப்ராக்டிக்கலாக இது எப்படி டைம் ஆகும், மூணு மாதம் நாலு மாதம். அது நம்மளோட டயட்டும் நம்ம பண்ணுற எக்ஸசைஸும் பொறுத்து. அது மாதிரி தான் எல்லாமே. பிஸ்னஸில் ஜெயிக்கணும்னா நாம என்ன பண்ண போகிறோம், உடம்ப குறைக்கிறோம், இதில் பிஸ்னஸில் பணத்தை அதிகரிக்கிறோம். அப்போ டைம் வேணும். பிஸ்னஸில் வந்து ஒரு டைம் எடுத்துக்கணும். அந்த டைமில் என்ன பண்ண போகிறோம் அதுதான் மெயின். அதனால் ரியலிஸ்டிக் கோலை செட் பண்ணுங்க. இருபது கிலோ இருபது நாளில் குறைக்கிறது, பிஎம்டபிள்யூ மூணு மாசத்துல வாங்குறது, இதெல்லாம் இம்ப்ராக்டிக்கல், ரைட்? அடுத்தது என்ன பண்ணலாம்னா, கரெக்டாக டைமை மேனேஜ் பண்ணுங்க. அதுக்கு தான் சொல்கிறேன், டூ do list போட்டு ஒர்க் பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸே வராது. அடுத்தது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், எல்லாத்துலேயும் எஸ் சொல்கிறவங்களாம் நல்லவன் ஆகவே முடியாது. முதல்ல நல்லவன்றது நாம தான். இந்த உலகத்துக்கெல்லாம் எதுவுமே கிடையாது. உலகத்துக்கு ஒவ்வொருத்தருக்காக, எதிரில் இருக்க ஒவ்வொருத்தருக்காக நம்ம செய்கிற ஒவ்வொரு செயலும் நம்மளை காலி பண்ணும். நமக்காக உங்களுக்காக நம்ம இருக்கணும், செயல் செய்யணும். எது முடியுதோ அதை முடியும்னு சொல்லணும், முடியாத முடியாதுன்னு சொல்லணும். புரியுதா இல்லையா? இது முடியும், எஸ்னா எஸ், நோனா நோ. செய்யறேன்னு சொல்லி அவனோட வேலையை இழுத்து போட்டு கடைசியில் பண்ணலைன்னா அவனாவது பண்ணியிருப்பான். அதனால ஓவர் கமிட் ஆகாதீங்க. நான் எப்பயுமே ஹோப்பை கொடுங்க, ஹைப்பை கொடுக்காதீங்க. இது வந்து நிறைய பிஸ்னஸ்ல நான் பார்க்குறேன். ஒரு இன்சூரன்ஸ் பாலிசியில் போட்டால் நானூறு மடங்கு பெருசாகும், இந்த நெட்வொர்க் மார்க்கெட்டிங் இந்த கம்பெனியில் ஜாயின் பண்ணால் இவங்க வந்து ஒரே மாசத்துல அஞ்சு லட்சம், இதெல்லாம் இதெல்லாம் வந்து சாத்தியமே கிடையாது. இந்த இடத்த ரியல் எஸ்டேட்டில் வாங்கினீங்கன்னா நாலு மடங்கு அப்படிலாம் கிடையாது. எதுக்கும் ஒரு டைம் இருக்கு, சரியா? அப்போ அதே மாதிரி தான் எல்லாத்துக்கும் முடிய முடியாதுன்னு ஒன்று இருக்கு. முடியாது எதுவுமே கிடையாது. அந்த முடியுன்றது நம்ம என்ன பண்றோம் அதுதான் கேள்வி. அப்ப யாருக்கு எஸ் சொல்லுமோ அதை சொல்லுங்க. இன்னொன்று கடைசியா ஒரு விஷயம் சொல்றேன், நமக்காக உங்களுக்காக நீங்க வாழுங்க. முதல்ல நமக்கான நேரம் என்னன்னு பாருங்க. நிறைய